ஏன்னா அப்பாக்களுடைய அன்பு அப்படிப்பட்டது. மகாராஷ்டிராவில் ஒரு அப்பா என்ன பண்ணியிருக்காரு, அவர் பையன் இருபத்தி நாலு வயசில் இறந்து போயிட்டான். அவனுடைய இறுதி அஞ்சலி வந்தவங்க எல்லாருக்குமே ஒரு பார்சல், ஒரு gift கொடுத்துட்டு இருந்திருக்கிறார் நினைவு அஞ்சலிக்கு வந்தவங்களுக்கு. அவரோட நண்பர் போய் கேட்டிருக்காரு, என்னடா உன் பையன் இறந்ததில் உனக்கு ஏதாவது பித்து பிடிச்சிருச்சா, வந்தவங்களுக்கெல்லாம் gift parcel கொடுத்துட்ருக்க, என்ன இப்படிலாம் மடத்தனமாக பண்ணிகிட்டு இருக்கிற, ஒரு கிஃப்டை பிரித்து பாரு அப்படின்றார். கிஃப்டை பிரித்து பார்த்தா உள்ள ஹெல்மெட் இருந்திருக்கு. அப்பா சொல்லியிருக்காரு, அன்னைக்கு அவசரமாக கிளம்புனான்டா, நான் சொன்னேன், டேய் ஹெல்மெட்டை போட்டு போடா தம்பி, ஹெல்மெட்டை போடுன்னே, போங்கப்பா அப்படின்னு போனான். போனவன் திரும்பி வெறும் பார்சலாக தான்டா வந்தான். என் பிள்ளைக்கு நேர்ந்த நிலைமை இன்னொரு பிள்ளைக்கு நேரக்கூடாது, எனக்கு ஏற்பட்ட துயரம் இன்னொரு தந்தைக்கு ஏற்படக்கூடாதுன்னா இங்கே வந்த எல்லாருக்கும் நான் ஹெல்மெட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கிறேன் அப்படின்னார். ஒரு தகப்பனுடைய உள்ளார்ந்த அன்பு என்பது அவ்வளவு சீக்கிரத்தில் வெளியே சொல்லக்கூடியதே கிடையவே கிடையாது. அவ்வளவு ஆச்சரியமானது.